இங்கே ஒரு காளை இருக்குது பார்த்தீங்களா? இது செம்ம பாய்ச்சலாக இருக்குது. ஆள் யார் வந்தாலும் தலையாட்டு. ஏடா இங்கே பாடுறா, கொஞ்சம் வந்து கையை விட்டு பாடுறா. வாடா வாடா வாடா. இங்கே அவன் தான் வாங்கணும். சும்மா கை போடுறா. இங்கே பாடுறா கொஞ்சம் அங்கே வா. வேற லெவலில் இருக்குது. ஏய் இதுதாங்க செம்ம பாய்ச்சலாக இருக்குது. வண்டி போனால் ஒன்றும் பண்ண மாட்டேங்குது, ஆள் போனால் மட்டும்தான். ஓய்
புசு புசு ராஜா.
புசு புசு ராஜா தான். சரியான பாய்ச்சலாக இருக்குதுங்க. ஆள் கிட்ட போனாலே தலை அப்படி ஆட்டுது. ஆய் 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 ஆய். சரி ஓகே, நம்ம இன்னும் சந்தைக்குள்ளேயே போகலைங்க, இங்கேயே வெளியே இருக்குது, போயிட்டு பார்ப்போம். நிறைய காளைங்க வந்துருக்குது இன்றைக்கி. வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத்துக்கு வந்தாலே காளைங்க நிறையா வரும். இங்கே ஒரு வேறு லெவலில் ஒரு காளை ஒன்று இருக்குது பாருங்க. கூலி சரியான கூலியாக இருக்குது. இந்த காலெலாம் வந்து சேல் ஆயிடுச்சா இல்லை பாய்ச்சல்னால வெளியே கட்டி வச்சுக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் வெளியே சரியான கூலியாக இருக்குது. வாணியம்பாடி சந்தையே இன்றைக்கி வெறும் கூட்டமாக மக்கள் கூட்டத்தோடு நிறைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். இன்னும் முடிஞ்சா இன்னும் முடியல பாய், இன்னும் முடியல.
இல்லை.
காங்கேயம் காளை எந்த ஊர் காளைங்க இதெல்லாம்? ஃபுல்லாக எல்லாம் காங்கேயம் காளையாக கொண்டு வந்திருக்காங்க இன்றைக்கி. கொஞ்சம் வாணியம்பாடி சந்தை, வாணியம்பாடி சந்தைக்கு வந்துருக்குது காங்கேய காளை. ஒரு 3 காளை இருக்குது, நல்லா பெரிய பெரிய காளைங்க. கொஞ்சம் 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 மேலேக்கெல்லாம் வந்துட்டு போகுது போய். போன வாரத்தோட இந்த வாரம் பயமாக வந்துருக்கு போல இருக்குது. செம்மையாக அங்கே வெளியே உள்ளெல்லாம் இடம் இல்லைங்க, எல்லாம் வெளியே நிற்கிது மாடுங்கள்லாம் நிறைய. எக்கச்சக்கமான மாடு இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஏரியாவில் நிற்கிதுங்க பாருங்க. எம்மா பெரிய பெரிய மாடுங்கப்பா. வாணியம்பாடி சந்தையில் எப்பயுமே இவ்வளோ இந்த மாதிரி மாடுங்களை நான் பார்த்ததில்லை.
அங்கெல்லாம் இல்லை, இங்க தெரியலையே.
வர வர பாருங்க, ஏற்காலையெல்லாம் சரி, பெரிய பெரிய ஏற்காலையெல்லாம் இன்றைக்கி வந்திருக்கு பாருங்க.
வெளியவே இறக்கு, உள்ள எல்லாம் இறக்க முடியாது.
அந்த பக்கம் ஒரு காங்கேய காளை பாருங்க, நல்லா பெரிய காளை.
சுத்தி சுத்தி நல்லா இருக்கிறதே காமிங்க.
காமிங்கண்ணா.
சரிண்ணா. இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சத்தத்துலேருந்து நம்ம சேகர் அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. கொம்புங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க, தரமான கொம்புங்க. ஒரு 5 உருப்படி கொண்டு வந்திருக்காரு.
அது நீ சொன்னா அது மேலே ஏற்றி சொல்ல முடியும்.
வேறு லெவலு காளைங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி சந்தையெல்லாம் நல்லா பெரிய பெரிய மாடுங்க நிறையா வந்துருக்கு. இப்போ நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் அந்த பக்கம் நிறையா இருக்குது, எல்லாம் போயிட்டு காமிக்கிறேன்.
எல்லாம் பாருங்கள், எல்லாம் நாட்டு காளைங்க தான். எப்படி வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க பாரு. எல்லாம் சைஸு வேறு லெவலில் இருக்குது. தரமான காளைங்க. பக்ரீத்து வந்தால் தாங்க இந்த மாதிரி மாடுங்கள்லாம் வந்து நிறையா வருது. மற்ற நாட்கள்லாம் பார்த்தோன்னா இந்த மாதிரி மாடுங்கள்லாம் நம்ம பார்க்க முடியாது. வரும், ஒரு சில மாடுகள் வரும். ஆனால் பக்ரீத்துக்கு அந்த பண்டிகை வந்துச்சுன்னா தான் நிறைய மாடுகளை நம்மளால் பார்க்க முடியும். என்ன பண்ணுற தம்பி? பல்லு சரி போச்சா? எந்த ஊர் மாடுங்க? ஒடுக்கத்தூரா? ஒடுக்கத்தூரில் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
155 சொல்கிறேன்பா, 145 வந்தால் கொடுக்குறேன்பா.
1.45 சொல்லி 1.41 வந்தால் கொடுக்குறேன்.
145 வந்தால் கொடுக்குறேன்.
ஒடுக்கத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க.
ஒடுக்கத்துலேருந்து வந்துக்கிறேன்.
ஆஹா. நீங்கள் இதெல்லாம் கண்ணுக்குட்டிலே வாங்கி வளர்த்து எடுத்துன்னு வரீங்களா எப்படி? சரி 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 சரி. கண்ணுக்குட்டிலே வாங்கி விட்டு இந்த மாதிரி இது பண்டிகை டைம் சீசனில் வந்து கொண்டு வராங்க. ஒரு ஒரு வருஷம் இந்த மாதிரி வளர்த்து கொண்டு வராங்க. வரோம். வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ப்ரோ. பாருங்க, நம்ம பார்க்குறது எல்லாமே நல்லா பெரிய பெரிய மாடுங்க தான். இது என்ன பல்லு ப்ரோ? எவ்வளோ பல்லு?
நாலு பல்லு.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
75.
75ஆ? 75,000 என்ன சொல்லியிருக்காங்க. 4 பல்லு. ஆமாம் ஆமாம் ப்ரோ. இங்கே பாருங்க, இதோ வந்து ஏற்காலம் தான். நல்லா வேறு லெவலில் நல்லா. ஆனால் ரெண்டுமே ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டா, கேஎஸ். பாருங்க, இதெல்லாம் எச்சப்பு காளைங்க. எம்மா பெருசு இருக்குது பார்த்தீங்களா? ப்ரீடுக்காக தான் வேறு லெவலில் சைஸ் இதெல்லாம். இதெல்லாம் வந்து நம்ம நாட்டு மாடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காளையெல்லாம் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு காளைங்க வந்திருக்கா வாணியம்பாடி சந்தையில்.
ஓங்கோல் காளைங்க. வாரம் வாரம் ஓங்கோல் காளைங்க வரும். ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதோட பெருசாக இருக்குது ஓங்கோல் காளை. என்ன சைஸ் பாருங்க ஓங்கோல். எத்தனை எத்தனை? 2.95?
எவ்வளோ வந்தா கொடுப்பேன்ப்பா ஃபைனல்ல?
2,95,000. ஓகேண்ணா. ஓஹோ அப்பா என்ன சைஸ் பாருங்க, என்னோட ஹைட்டாக இருக்கு.
என்ன ஹைட்டா
இன்னும் ஹைட்டாக வரும். வா.
ஒன்றரை ஆள் நிற்கணும்.
2.95 சொல்லியிருக்காங்க. 2.5 வந்தால் கொடுத்துறாங்களா? சரியான ஹைட்டு. ஓ என்ன கொஞ்சம் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். என்ன ஃபோட்டோ? சரியான சைஸுங்க. இன்னைக்கு வந்துருக்குது. இதெல்லாம் நல்லா ஆட்டு பசு மாடுங்க. ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்லிட்டு இருக்காங்க போல இருக்குது. வாணியம்பாடியில் இன்றைக்கி எல்லாம் பெரிய பெரிய மாடுங்களாக பார்க்கலாங்க. இந்த மாதிரி நம்ம மீடியமான மாடுங்களும் நிறையா வந்துருக்குதுங்க. அந்த பக்ரீத்துக்காக வர்ற மாடுங்க தனி. இது நார்மலாக நம்ம எல்லா சந்தையில் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி மாடுங்கள்லாம், கிடாரிங்களாம், பசு மாடுங்கள்லாம். இங்கே பாருங்க, நம்ம பொடியில் நம்ம நாட்டு மாடுங்க. இது நார்மலாக எல்லா டைம்லேயும் வரக்கூடிய மாடுங்க தான். ஸ்பெஷலானா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் அதெல்லாம் ஸ்பெஷலாக வர்றது, பண்டிகைக்காகவே வர்றது அதுங்கெல்லாம்.
இதெல்லாம் நம்ம ஜவ்வாது மலையிலேருந்து வர்ற மாடுங்க தான் இதெல்லாம். காளைங்க, பெரிய பெரிய காளைங்க. இது பாருங்க, நல்லா தரமாக இருக்குது பசு மாடு. ஒயிட்டு சூப்பராக இருக்குது பசு மாடு, அருமையாக.
மொளை மாதிரி இருக்குதா?
அவ்வளோ அழகாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு இந்த பசு மாடு. எப்படி பார்த்தாலும் ஒரு 50 ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லிட்டு இருப்பாங்க. எவ்வளோ சொல்கிறேன்னா? எவ்வளோ சொல்லு, எவ்வளோ சொல்லிருக்கீங்க?
கரெக்ட் தான், கரெக்ட் தான். இல்லப்பா, 85 சொல்றாரு. ஃபைனல் வந்து 80 ரூபான்றாரு. 80 ரூபா.
இந்த பிளாக்குங்க 95,000 ரூபாய் சொல்லிட்டு இருக்காங்க ரேட்டு. அப்படியே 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 எல்லாம் 85 90 இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஒவ்வொன்றும். நல்லா பெரிய பெரிய மாடுங்க. இங்கே நிற்கிறதெல்லாம் நம்ம ஜவ்வாது மலை மாடுங்க, ஜவ்வாது மலை வியாபாரிங்க. மாடு உஷாராக இருக்கணுங்க. உத சரியான உத உதைக்குதுங்க மாடுங்க. பாய்தா
புடினா கீட்ட புடினா, இது புடினா, இது என்ன?
எல்லாம் நம்ம ஊர் மாடுங்க, எல்லாம் ஜவ்வாது மலை மாடுங்க இதெல்லாம்.
புடினா, அட வாங்கி தர புடினா. நான் எத்தனை போயிட்டேன்.
இதோ வர வரேன், அப்படியே பார்த்துன்னு அப்படியே வரேன்.
செலவுக்கு உன்ன போட்டோம். இருண்ணா வாங்கி தரேன், இருண்ணா வாங்கி தரேன், இருண்ணா வாங்கி தரேன். கயிறு கொண்டு, கயிறு கொண்டு வாங்கி தரேன்.
எல்லாம் பெரிய பெரிய ஏறு மாடுங்க. இதெல்லாம் மலையிலேருந்து வர்றதா, நம்ம மலையில் ஜவ்வாது மலையிலேருந்து வர்றது தாங்க. நான் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது. இன்றைக்கி வந்திருக்கிற இதெல்லாம் மாடுங்க. வியாபாரி எப்படியே பாருங்க.
எத்தனை எத்தனை வந்தீங்க? எத்தனை எத்தனை வந்தீங்க? எத்தனை எத்தனை வந்தீங்க?
நான் அப்புறம் வீடு ஏற்று போனேன். அவரு வியாபாரி,
அதெல்லாம் தெரியும், ஒரு வாரம் வாரம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
மாடு விற்கிறாள், மாடு விற்கிறாள். அவரு நல்லா எடுங்க,
வியாபாரி வீரப்பனூர்.
அருமையாக எடுக்கிறாடியே,
Super super super.
ஓ அப்புறம் பரவாயில்ல.
எல்லாம் மலையிலேருந்து நிறைய மாடு வந்துருக்குது இன்றைக்கி. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய மாடுங்க இந்த ஏரியாவில் வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். பா, வாணி மாடெல்லாம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ வந்து உங்களை கவர் பண்ணி ஒரே வீடியோவாக வந்து மேக் பண்ணிடுறேங்க. செம்மையாக இருக்கும், ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ இருக்கோ அவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து கவர் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதுதான், இதெல்லாம் வந்து சேல்ஸ் வந்துங்க. பாருங்கள், நல்லா நல்லா ஜோடிங்களாம் இருக்குங்க. ஏர் ஜோடி
ஆமாயா.
லைனாக அதெல்லாம் வந்து சேல்ஸ் வந்துங்க. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா காட்டு மாடு மாதிரி இருக்குது பாருங்க. எம்மன் செவலால் இருக்குது பாருங்க. நல்லா கண்ணுங்க எல்லாம் சூப்பர் கண்ணுங்கெல்லாம், அருமையான கண்ணு. அப்பா எங்கேருந்து வரீங்க?
கோலார் நாங்க.
கோலாரா? ஆஹா, சரி சரி.
यूट्यूब में आती है।
முடிச்சிட்டிங்களா?
दो जने भी बोलो.
முடிச்சிட்டிங்களா?
हाँ,
கித்தனை கித்தனை
बहुत अच्छा माल है यहाँ बोल रहा है।
கித்தனை?
78.
ஆ?
70 80 பர 70 பர.
70 பர் ஆட் 78 ரூபா.
நல்லா சந்தை சொல்லிடும்.
ஷார்ட் 70 78.
சந்தை ஓவர் சந்தை.
இன்னைக்கு மாடு
ஆளுங்க யாரும் வரல.
ஏகப்பட்ட மாடு.
30,000 ரூபாய்க்கு ஆகுது. 30,000 ரூபாய்க்கு ஆகுது. ஆப்பிட்டு ஜதை வந்து 60,000 வாங்கிக்கிறாங்க.
சரி.
அந்த ஜதை 60,000க்கு பாய் வாங்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த 78,000க்கு முடிஞ்சிருக்குங்கண்ணா. இது இன்னும் இங்கே இருக்குது பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் முடிஞ்சது தான். இந்த இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 9 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்குங்க. எல்லாம் பெரிய பெரிய மாடுங்க தான் எல்லாம் ஃபுல்லாக.